ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நோக்கர நரலை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி உங்கள் ராசிநாதன் சுபத்துவம் மாறாரு. குரு பார்வைக்கும் சுக்கிரன் பார்வைக்கும் வராரு. குரு 18ஆம் தேதி, அக்டோபர் 18ஆம் தேதி ராசிக்கு 7ஆம் இடத்தை வந்து ராசியும் பார்க்குறாரு, ராசிநாதனையும் பார்க்குறாரு. மிகச்சிறப்பாக இருக்குது. அதுபோல் சுக்கிரன் வந்து ராசிநாதனை பார்க்குறாரு. ஆல்ரெடி பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. 11/10/2025 பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானை சுக்கிரன் பார்க்குறது வந்து அஷ்டலட்சுமி யோகம் மிகச்சிறப்பாக இருக்குது. ராசிக்கு 3ஆம் இடம் தைரிய வீரிய சனம் வலுப்பெறுது. ராசிநாதன் சுபத்துவம் வராரு. கெடுபலங்களிலிருந்து வெளியே வராரு. ராகு பிடிச்சி வச்சுருந்தார், இப்போ கொஞ்சம் நல்ல நிலைமையை பார்க்கப்படுகிறது. ஜனன ஜாதகத்தில் சனி, சூரிய, சுக்கிரன், குரு நல்லா இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக சனி பகவான் உங்கள் ராசிநாதன் வந்து ஜனன ஜாதகத்தில் 3, 6, 9, 10, 11 இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா நேர்களே? அதுபோக சுக்கிர குரு தொடர்பில் இருக்கணும். அதுபோக சுக்கிரன் குரு சாரத்தில் இருக்கணும். சரியா? அதை நீங்கள் உங்கள் ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. சுக்கிர குரு சம்மந்தப்பட்ட வீட்டில் சனி பகவான் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. தனுசு, மீனம், ரிஷப, துலாம், துலாமல் உச்சம் அடைவார். ஸோ இந்த அமைப்பில் சனி பகவான் பொதுவாக ராசி கட்டத்தில் இருந்தாருன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஏன்னா அந்த கிரகத்தோட தொடர்பை பெறாரு. சனி பகவான் வந்து சுக்கிர நட்சத்திரத்துலேயும் இருக்கலாம். சுக்கிர நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம், மேசம், சிம்மம், தனுசுல இருக்கலாம். அதுபோல் குருவி நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. புனர்பூசம் வந்து 2 ராசியில் வரும், மிதுனம் கடகத்துலேயும் வரும். அது போக விசாகம் வந்து துலாம் விருச்சிகத்துலேயும் வரும். பூரட்டாதி வந்து கும்பம் மீனத்துலேயும் வரும். ஸோ குரு நட்சத்திரத்தில் சனி பகவான் நின்னாலுமே நல்ல பலன்களை கொடுப்பாரு. இப்போ அடுத்து வந்து சனி பகவான் வந்து குரு சாரத்துக்கு வரப்போகிறாரு, பூரட்டாதிக்கு வரப்போகிறார். வக்கரகதியில் அவர் பின்னோக்கி வராரு. பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு வராரு. ஸோ ஒரே நேரத்தில் குரு பார்வையும் குரு சாரம் பெறுறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குரு வந்து ராசிக்கு 3 12 கூடவனாக இருந்தாலுமே அவர் இயற்கை சுபர். சரியான நேரில் உச்சம் அடைகிறாரு. அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் அதிசாரம் அடைந்து உச்ச நிலையில் இருக்கிறது மிகச்சிறப்பாக இருக்குது. ஸோ ஒரு உச்சனுடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால நல்ல பலன்களை கொடுப்பாரு. 3 12 கூடையவன் அயன சயன போகம் நல்லா இருக்கும். அலைச்சல் திருச்சலேருந்து வெளியே வருவீங்க. வெளிநாடு வெளிமாநில யோகங்கள் கிடைக்கும். தைரிய வீரியமாக காரியமாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி நேர்களே, இந்த காலகட்டத்தில் வந்து சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து புதனோட வீட்டில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு வந்து ஒரு கோணத்தில் இருக்கிறாரு. ஒரு கோணத்தில் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். ராசிக்கு 10ஆம் இடத்துல புதன் செவ்வாய் அருமையான அமைப்பு. புதன் வந்து ராசிக்கு 6 8 கூடையவன், 6 9 கூடையவன் இருந்தாலுமே அவர் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. சரியா? 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில் இருக்கிறாரு. சில பேருக்கு உடல்நல பிரச்சனை வரலாம். ஏன்னா 4ஆம் இடத்தை வர பார்க்குறாரு.
செவ்வாயோடு சேர்ந்து பார்க்குறாரு. புதன் பார்க்குறது நல்ல அமைப்பு தான். ஆனால் செவ்வாய் 4ஆம் இடத்தை பார்க்க இருக்கிறதுனால ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் சரியில்லாதவர்களுக்கு கொஞ்சம் இப்போ உடல்நல பிரச்சனை இருக்கும். உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். சரியா? ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானத்தை செவ்வாய் பார்க்குறாரு. 25ஆம் தேதி வரை, 26ஆம் தேதி வரைக்கும் பார்க்குறாரு. 26ஆம் தேதிக்கு மேலே ஓரளவு சரியாக போயிடும். 11ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா நியூட்ரல் ஆயிரும். ஸோ 26/10/2025 வரைக்கும் கொஞ்சம் உடல்நல முடியாதவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கவனமாக பார்த்துக்கோங்க. இருப்பினும் செவ்வாய் வந்து 18ஆம் தேதி வரைக்கும் குரு பார்வையில் இருக்கிறாரு. ஸோ 18ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி ஒரு 10 நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல்நலத்தில் கவனமாக இருக்கணும். ரத்த சர்க்கரை, ரத்த கொதிப்பு, ரத்த சம்மந்தப்பட்ட பிணியில் இருக்கவங்க, சரியா, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். குறிப்பாக சனி மகா திசையில் சனி திசை, ராகு திசை, செவ்வாய் திசை நடக்கிறவங்க கவனமாக இருக்கணும். சனி திசையில் ராகு புத்தி, சனி திசையில் செவ்வாய் புத்தி, ராகு திசையில் செவ்வாய் புத்தி, ராகு திசையில் சனி புத்தி, அப்போ சனி திசையில் ராகு புத்தி, சனி திசையில் செவ்வாய் புத்தி. ஸோ செவ்வாய் சனி ராகு காம்பினேஷனில் வரவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா நேயர்களே? பொதுவாக இந்த காம்பினேஷன் நல்லா இருக்காது. இந்த காம்பினேஷனில் இருக்கிறவங்க தான் கஷ்டப்படுவாங்க. சரியா? இப்போ மகர ராசியில் ராகு திசையில் ராகு புத்தி, ராகு திசையில் சனி புத்தி, ராகு திசையில் செவ்வாய் புத்தி, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் குருஷியலாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் பாதிக்கும் இவங்களை. இந்த 3 தசா புத்தியுமே வந்து தனிப்பட்ட முறையில் பாதிக்கும். ராகு திசை ராகு புத்தி, ராகு திசை செவ்வாய் புத்தி, ராகு திசை சனி புத்தி, இது வந்து ஜாதகனை பாதிக்கும். சூரிய புத்தி, சந்திர புத்தி தாய் தகப்பனை பாதிக்கும். அதுபோது சனி திசையில் செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, சனி புத்தி மூணுமே தனிப்பட்ட ஜாதகனை பாதிக்கும். சூரிய புத்தி, சந்திர புத்தி தாய் தகப்பனை பாதிக்கும். இப்படி சில அமைப்பு இருக்கிறதுனால இந்த தசா புத்தி நடக்கிறவங்க கவனமாக இருக்கணும். ராகு திசை 40 வயசுக்குள்ளே நடக்கும். சனி மகா திசை வந்து 50 வயசுக்கு மேலே நடக்கும். சரியா? அந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிற வழிபாடெல்லாம் அப்பப்போ பெண்ணுங்க. சரியா நேர்களே? ராகு திசை நடக்கிறவங்க வந்து கண்டிப்பாக பௌர்ணமி தோறும் அம்மன் வரல், துர்க்கை அம்மனையோ காளி அம்மனையோ கும்பிடணும். ராகு திசை முடிகிற வரைக்கும் பௌர்ணமி தோறும் காளியத்தா கோயிலுக்கு போயிருங்க, இல்லைன்னா துர்க்கை அம்மனை கும்பிடுங்க. சனி மகா திசை நடக்கிறவங்க கற்பனசாமி வழிபாடு பண்ணணும். கற்பனசாமி நாமத்தை சொல்லணும். கிருஷ்ணாய கிருஷ்ணவர்ணாய கிருஷ்ணபுத்திராய மகாகாலாய மகாருத்ராய ஸ்ரீ கற்பனசாமினே நமோ நம. அந்த மந்திரத்தை வேணால் அனுப்புகிறேன், அந்த மந்திரத்தை கேட்டு வாங்கிக்கோங்க. சனி மகாதசை நடக்கிறவங்க கண்டிப்பாக கற்பனசாமி மந்திரத்தை சொல்லணும். செவ்வாய் திசை கொஞ்சம் வயசில் நடக்கும். செவ்வாய் திசை நடக்கிறவங்க கந்தசஷ்டி கவசம் படிங்க. சரியா? அதுக்கு மேலே அதுக்கு ஒரு மருந்து கிடையாது. செவ்வாய் திசை நடக்கிறவங்க, செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடக்கிறவங்க வந்து கந்தசஷ்டி கவசம் படிங்க. ஸோ மகர ராசியில் மேக்சிமம் வந்து உங்களுக்கு குருஷியலாக வர்றது வந்து ராகு திசை, செவ்வாய் திசை, சனி திசை, இந்த 3 தான் வந்து ரொம்ப குருஷியலாக இருக்கும். குரு திசை மத்தியமாக போயிடும். குரு திசையில் பிரச்சனை வந்தாலுமே பிள்ளைகளுக்கு தான் முடியாமல் போகும், தனிப்பட்ட ஜாதகனை பார்க்காது. புதன் திசையை வந்து உத்தியோகத்தை கெடுக்கும், உத்தியோகத்தை கெடுக்கும், தகப்பனார் கெடுக்கும். ஓகே, இது ஒரு பக்கம் இருந்தாலுமே இப்போ பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து பொதுவாக பலன் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்னா தசாபுத்தி கரெக்டாக சொல்லுவேன். ஏன்னா தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி தான் பலன் நடக்கும். நிறைய பேருக்கு பலன்கள் சேர மாட்டேங்குது சார் அப்படின்னா அந்த தசாபுத்தி வந்து சரியாக இல்லாமல் இருக்கும். கொச்சாரத்தில் என்ன தான் நம்ம விழுந்து விழுந்து பலன்கள் சொன்னாலுமே உங்களுக்கு வந்து அது சேராது. அதனால் தயவுசெய்து தசாபுத்தி சரியில்லாதவர்கள் வாட்ஸ்அப்பில் கேளு, இதில் கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, சார் எனக்கு இந்த தசாபுத்தி நடக்கு, எந்த சாமியை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேளுங்க. ஓகே நேர்களே, இப்போ 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குது, நல்ல அமைப்பு தான். சரியா? 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால பொதுவாக தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும், சகோதர வழியில் விருத்தி இருக்கும், சகோதரர் உங்களுக்கு நல்லா உதவி பண்ணுவாங்க, சகோதர வழியில் சில பண வரவு இருக்கும், சகோதர இணக்கம் இருக்கும், ஆள் நல்லா நாகரிகமாக இருப்பீங்க. சரியா? வயதுக்கு ஏற்ற மாதிரி நாகரிகமாக இருப்பீங்க. ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் வளர்த்தவர்கள், சுக்கிரன் தனித்த சுக்கிரன் இருக்கிறவர்கள், கெட்டு போகாமல் சுக்கிரன் இருக்கிறவர்களுக்கு அந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். பொதுவாக சுக்கிரன் வந்து தனுசில் இருக்கலாம். சரியா? தனுசு, மீனம், ரிஷபம், மிதுனம், கன்னியில் இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கலாம், துலாமில் இருக்கலாம். இந்த இடத்துல தனுசு இருக்கு, தனுசுல சுக்கிரன் இருக்க பிறந்தவர், சாரி, இந்த இடத்துல சுக்கிரன் இருக்க பிறந்தவர் நல்ல அமைப்பில் இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும். மகர ராசியில் நீங்கள் வந்து தனுசு சுக்கிரன் இல்லைன்னா கும்ப சுக்கிரன், கும்பத்துலேயும் இருக்கலாம். மகரத்தில் இருக்கக்கூடாது. மகரத்தில் இருந்தாருன்னா தேவையில்லாத கெட்ட பழக்கத்தை கொடுப்பாரு. ஸோ உங்கள் ஜாதக இடத்துல சுக்கிரன் வந்து தனுசு, கும்பம், மீனம், ரிஷபம், மிதுனம், கன்னியில் கூட இருந்துட்டு போகலாம் பரிவர்த்தனை யோகத்தில். இப்போ கன்னியில் தான் இருக்கிறார், பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கணும். துலாம் இந்த இடத்துல இருக்கலாம். விருச்சிகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாது. விருச்சிகத்தில் சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் நல்லா இருக்க மாட்டாங்க. பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் ஏட கூடமாக இருப்பாங்க, எக்ஸ்ட்ரீமாக இருப்பாங்க, எதுலையுமே எக்ஸ்ட்ரீமாக போவாங்க, நல்லா இருக்காது. சுக்கிரன் வந்து கெடுத்து விட்டுருவார். விருச்சிகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாது. சரியா? அதே மாதிரி மேசத்துலேயும் அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. விருச்சிகம், மேசம், கடகம், சிம்மம் இந்த இடத்துல சுக்கிரன் இல்லாமல் பிறந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் மகர ராசியில். ஏன்னா சுக்கிரன் வந்து ராசிக்கு 5 10 கூடியவன், 50% நல்ல மார்க் போட்டுருவார். அந்த சுக்கிரன் இப்போ 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஆடம்பரத்தை கொடுப்பாரு, ஒரு நாகரிகத்தை கொடுப்பாரு, தேவையான பண பழக்க வழக்கத்தை கொடுப்பாரு, வசதி வாய்ப்புகள் கொடுப்பாரு. வீடு கீடு மாறுறதுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். ஐப்பசி மாதம் சொந்தமாக வீடு கட்டி போகலாம், இல்லைனா வாடகை வீடு மாறி போகலாம். வண்டி வாகன யோகம் இருக்கும். ட்ரைனிங் படித்தவங்களுக்கு உடனே வேலை கிடைக்கும். ட்ரெயின்டாக இருப்பீங்க. எதுலேயுமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக மற்றவங்களுடைய ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கும். பிறரோட ஆலோசனை நீங்கள் வாங்கிட்டு நல்ல விதமாக அதை வந்து உங்கள் முன்னேற்ற பாதைக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்க. பெண்களுக்கு நல்ல ஒரு ஊதியம் பண்ணுவீங்க. பெண்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிரயாணம் இருக்கும். சரியா? எங்கேனாச்சும் உல்லாச பிரயாணம், டூர் கீர் போயிட்டு வருவீங்க. கோயில் குளத்துக்கு போயிட்டு வரலாம். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தானும் மகிழ்ந்து பிறரும் மகிழ வைப்பீங்க. அரசாங்கத்தோட வெகுமதி கிடைக்கும். அரசு விஷயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், வெகுமதி கிடைக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக சனி பகவானை பார்க்குறாரு. சனி பகவானை பார்த்து சுபத்தம் அடையினால சனி பகவான் பார்க்குற இடங்கள்ல நல்லாயிருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் இனிமேல் ஒரு பிரச்சனை தீர்ந்துடும். பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு நல்லாயிருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். நல்ல விதமாக இருக்கும். ஸோ இவ்வளோ நாள் சனி பகவான் 3ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்தை பார்த்தாரு. இப்போ 5 கூடையவன் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறார். 5க்கு 5ஆம் இடத்துல இருக்கிறனால அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். பூர்வீக புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். தகப்பன் வரி சொத்து பத்துக்கள் கிடைக்கிறது நல்லாயிருக்கும். பிள்ளையோட திருமணம், வேலைவாய்ப்பு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்பாங்க. பிள்ளைகள் வந்து அவங்களுடைய நிலைப்பாடு வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். பிள்ளைகளுக்கு வந்து பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல சந்தோஷமான செய்தி கிடைக்கும். சரியா? பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு திருப்தியாக இருப்பீங்க.
அடுத்து வந்து அவர் வந்து ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்த்தார். 9ஆம் இடத்துல வேறு இப்போ சூரியன் இருக்கிறார். தகப்பன் வழியில் சில பிரச்சனைகள் இருக்குது. தகப்பன் வழியிலும் சரி, தகப்பன் வழி உறவிலும் சரி, பங்காளி விஷயத்திலும் சில பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்குலாம் இனிமேல் அடுத்த வருகிற காலத்தில் நல்லபடியாக இருக்கும். சரியா? 9ஆம் இடம் மகாலட்சுமி சாணம் சூப்பராக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து மகாலட்சுமியோட அனுக்கிரகம் பரிபூர்ணம் மகர ராசிக்கு இருக்கிறதுனால ஒரு நாள் சொல்கிறேன், அந்த நாள் வந்து பூஜை பண்ணிடுங்க. 28/10/2025 ஐப்பசி 11 செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி வந்து வாஸ்து நாள். சரியா? நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை வந்து முக்கியமான நாள். செவ்வாய் வந்து இப்போ குரு பார்வையில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 4, 11 குடைவன், சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி. அவர் வந்து இப்போ 10ஆம் இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, 11ஆம் இடத்துக்கு வந்தாலும் குரு பார்வைக்கு வந்துடுவார். ஏன்னா குரு வந்து 12ஆம் தேதி கீழே இறங்கிடுவார். ஸோ குரு பார்வையில் இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமை அந்த சுக்கிர வழிபாடு பண்ணிடுங்க. சுக்கிர வழிபாடுன்னு என்னென்னா மகாலட்சுமி படத்தை வச்சு கும்பிடணும். வீட்டில் காலையில் 8 to 9 வீட்டில் வச்சு கும்பிட்டுருங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதுக்கு வந்து ஒரு மகாலட்சுமி படம் இருக்குது. அந்த படத்தை உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். அந்த படம் என்ன படம்னா மகாலட்சுமி வந்து கருட வாகனத்தில் பெருமாள் கூட சேர்ந்து வரும். அந்த படத்தை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து லேமினேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரேம் பண்ணி லேமினேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரேம் பண்ணுறீங்களோ இல்லையோ லேமினேட் பண்ணி கூட வச்சுக்கலாம். சரியா? அதுபோக மகர ராசிக்குள்ள கணபதி, வீர கணபதி, வீர கணபதி படத்தை எப்பயுமே நீங்கள் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா அட்டமஸ்தானத்தில் கேது இருக்கிறார். கணபதி வழிபாடை தொடர்ந்து பண்ணணும். அட்டமஸ்தானத்தில் கேது இருக்குது, நல்ல அமைப்பு கிடையாது. சரியா நேயர்களே? அதனால் வீர கணபதி படம் ஏற்கனவே நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கிறேன். இந்த வீடியோவில் நான் என்க்ளோஸ் பண்ணுறேன். வீர கணபதி மகாலட்சுமி படம். இந்த படம் வேணுங்கிறவங்க என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேளுங்க. 8807457629. நான் கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பிவிடுவேன். மகர ராசி எனக்கு லட்சுமி படத்தையும் விநாயகர் படத்தையும் அனுப்புங்க சார்னு மெசேஜ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் படத்தை அனுப்புவேன். அந்த படத்தை நீங்கள் நிறைய பேர் அந்த படம் கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. அவங்களாம் பிரிண்ட் அவுட் எடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லேமினேட் பண்ணி வீட்டில் கும்பிடுவீங்க. அனைவருக்கும் நன்றி. நானே வீட்டில் கும்பிட்றேன். நானும் மகர ராசி தான். அதனால் அன்றைக்கி நீங்கள் வந்து அந்த மகாலட்சுமி படத்தை வந்து வீட்டில் வச்சு கும்பிடுறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? எத்தனையோ படங்கள் இருக்குது, இருந்தாலும் நம்ம ராசிக்கு வேண்டிய அந்த படத்தை கும்பிடலாம். சரியா? அந்த படம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த கருட வாகனத்தில் மகாலட்சுமி வருவா. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கருட வாகனத்தில் பெருமாள் கூட வர்ற அந்த அமைப்பை கும்பிடுறது நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் ராசிக்கு வந்து 9, 10ஆம் இடத்துல வந்து சுக்கிரனும் புதனும் இருக்கிறாங்க. 9, 10ஆம் இடம் தர்ம கர்ம ஸ்தானத்தில் ரெண்டு பேருமே இருக்கிறதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற படத்தை கும்பிடுறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க, ஸ்ரீபதி யோகத்தில் இருக்கிறாங்க. ஸ்ரீனா மகாலட்சுமி, பதினா பெருமாள். ஸோ ஸ்ரீபதி யோகத்தில் இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பெர்மனெண்ட்டாக அந்த படத்தை வச்சு நீங்கள் கும்பிடலாம். ஏன்னா 9, 10 கூட வந்தானே தர்ம கர்மாதிபதி. தர்மம்னா என்ன? நியாயம்னு அர்த்தம். தர்மம்னா என்ன? தர்மம் செய்கிறது, ஒரு சத்தியத்தின்படி நடக்கிறது, நியாய நீதிப்படி நடக்குது, நியாய நீதி அப்படின்னு சொல்கிறது. கர்மம்னா என்ன? அது எப்படி நடக்கிறது? முதல் நினைக்கணும், தர்மத்தை நினைக்கணும், அதுக்குப்படி தர்மத்தின்படி நடக்கணும். தர்மத்தை காக்க வேண்டும், தர்மத்தை காத்துட்டு தர்மத்தின்படி நடக்க வேண்டும். தர்மம் தலை காக்கும், செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். ஸோ அந்த தர்ம கர்ம ஸ்தானாதிபதியோடைய அம்சமாக அந்த படம் பார்க்கப்படுகிறது. சரியா? அந்த நான் அனுப்புகிற இமேஜ் வந்து கருடாழ்வார் மேலே பெருமாளும் மகாலட்சுமி வர்றது வந்து நல்ல விதமாக மகர ராசிக்கு உத்திசமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, அன்றைக்கி காலையில் 8 to 9 வீட்டில் பூஜை பண்ணிடுங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் எப்படி பூஜை பண்ணணும்னு. கெண்டியில் தண்ணி ஊற்றிருங்க. சரியா? எந்த பூஜை பண்ணாலும் சரி கெண்டி அதில் ஒரு 100 ml தண்ணி, சுத்த தண்ணியை ஊற்றிட்டு துளசி போடுங்க. அடுத்து வந்து மல்லிகைப்பூ போடுங்க. மகாலட்சுமிக்கு வந்து மல்லிகைப்பூ, பெருமாளுக்கு துளசி, மறிக்குழுந்தும் போடலாம். துளசிக்கு பதில் மறிக்குழுந்தும் போடலாம். சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாசனை உள்ள பொருட்களை போடலாம். அடுத்து வந்து பன்னீர் ஊற்றணும். கொஞ்சம் 2 சொட்டு பன்னீர் அதில் ஊற்றிருங்க. பன்னீர் ஊற்றிட்டு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். நெய்வேத்தியத்துக்கு வந்து பசும்பால். சரியா? பசும்பால், நாட்டு சக்கரை, அவ்வளோதான். பசும்பாலை சுட வச்சு நாட்டு சக்கரை போட்டு வச்சுருங்க. பூஜை புனஸ்காரம் முடிஞ்ச பிறகு அந்த பாலை எடுத்து எல்லோரும் சாப்பிட்டுக்கலாம். பூஜையை பண்ணுங்கள். பெருமாளோட நாமத்தை சொல்லுங்கள், மகாலட்சுமியோட நாமத்தை சொல்லுங்கள். மகாலட்சுமியுடைய சுலோகம் இருக்குது. அந்த சுலோகம் வந்து ஏற்கனவே நான் அனுப்பியிருக்கேன் பழைய வீடியோவில். அந்த சுலோகத்தை கண்டிப்பாக சொல்லுங்கள். அந்த சுலோகம் வந்து ஒரு சமஸ்கிருதத்தில் தான் இருக்கும். சரியா நேயர்களே? அதை சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய கோடீஸ்வர யோகம் இருக்கும். அதுபோக அன்றைக்கி வந்து வெள்ளை பள்ளியை வீட்டில் அந்நேரம் பார்த்தீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். வெள்ளை பல்லி வந்து வீட்டில் இருக்கும். அன்றைக்கி தேதிக்கு நான் சொன்ன டேட் அன்றைக்கி நீங்கள் வெள்ளை பள்ளியை பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். 2 நாட்கள் சொல்லப்படுகிறது. 28/10/2025, 29/10/2025 அன்றைக்கி வெள்ளை பள்ளியை பார்த்தீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். வெள்ளை பள்ளியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு நல்லாயிருக்கும். அந்த மந்திரம் சமஸ்கிருதத்தில் இருக்கும். நமஸ்தே கமலவாசினி தேகமே தனப்பிராப்தி நித்தியம் சித்திர் பவதுமே சதா. இதை வந்து நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு பண்ணும்போது சொல்லலாம். பெருமாளுடைய நாமத்தையும் சொல்லலாம். சரியா? பெருமாளுடைய நாமத்தையும் சொல்லலாம், மகாலட்சுமியுடைய நாமத்தையும் சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள். அஷ்டலட்சுமி சோத்திரம் சொல்லுங்கள். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் வெள்ளை கலர் பல்லி, வெள்ளை கலர்னால் அது வெள்ளையாகவும் இருக்கும், சில நேரம் வெள்ளையும் மஞ்சளும் கலந்து இருக்கும். சரியா? வெளிர் மஞ்சள் நிலத்தில் கூட இருக்கலாம். அந்த பள்ளியை அந்நேரம் பார்க்கணும். 8 to 9 பள்ளியை பார்த்துட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக பணம் கிடைக்கும். அது ஆயிரமோ லட்சமோ கோடியோ உங்களுடைய அலோகேஷனுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் ஏற்பாடுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும். நீங்கள் எந்த அமைப்பில் இருக்கிறீங்களோ அது கிடைக்கும். பணம் கிடைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே உங்கள் காரியம் நிறைவேறும். மகாலட்சுமியுடைய கடாட்சியம் இருக்கும். மகாலட்சுமி வாசம் பண்ணுவா. சரியா? அனுக்கிரகம் அப்படியே நிற்கும். ஸோ உங்களுக்கு ஒரு முகூர்த்தமான டேட்டா கொடுக்குறேன் நான். 28/10/2025 ஐப்பசி 11 செவ்வாய்க்கிழமை, அன்றைக்கி வாஸ்து நாள். அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து சுக்கிர வழிபாடு பண்ணுறது வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது வந்து பிருகுமங்கல யோகம் உங்களுக்கு அப்படியே இருக்கும். ராசிக்கு 4 11 5 10. சரியா? 4ஆம் இடம் சுகஸ்தானம். வீட்டில் சுகம் இருக்கும், தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், தாயார் வழி உறவு நல்லாயிருக்கும், தாய் வழி சொந்தங்கள் நல்லாயிருக்கும், தாய் வழி சொந்தத்தில் நல்லபடியாக உங்களுக்கு ஒரு ஏற்றம் இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி வாஸ்து பண்ணுற ஒரு நாள் வீடு தச்சு பண்ணுறதெல்லாம் பண்ணலாம். அதுபோல் விவசாயத்தில் முக்கியமான பணிகளை மேற்கொள்ளலாம். ஸோ விவசாயம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் ஒரு வாகனத்துக்கு உழவன். அதுபோல் வண்டி வாகனம், டிராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கிறவங்க, லாஜிஸ்டிக் வச்சிருக்கிறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, டிரைவர், கண்டக்டர், கிளீனர் இவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் வரும். சனி பகவானை சுக்கிரன் பார்க்கறதுனால சனி பகவான் காரகத்துவம் உள்ள தொழில்கள்லாம் நல்லாயிருக்கும்.
அதுபோக 5ஆம் இடம் பிள்ளைகளை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். அடுத்து 11ஆம் இடம் மூத்த சகோதர வழியில் சில மாற்றம் இருக்கும். உங்கள் மூத்த சகோதரர் யாரும் முடியாமல் இருந்தாங்கன்னா அவங்க உடல்நல சீராகும், நேராகும், அவங்களால சில நல்ல செய்திகள் கிடைக்கும். அடுத்து 10ஆம் இடம் கர்மம் நல்லாயிருக்கும், காரியம் நல்லாயிருக்கும். சரியா? 10ஆம் இடத்துல செவ்வாயும் புதனும் இருக்கிறாங்க. செவ்வாய் 25ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. ஆனால் நம்ம பூஜை 28ஆம் தேதி தான் பண்ணுறோம். ஆனால் புதன் இருக்குது நல்லா தான். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். நவதானிய வியாபாரம், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், கலைப்பொருட்கள், கல்வி அறக்கட்டளை பொருட்கள், எஜுகேஷனல் சம்மந்தப்பட்ட பொருட்கள், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா? குழந்தைகளுக்கு விருப்பமான பொருட்கள், இந்த வியாபாரம் தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். விளையாட்டு பொருட்கள், பொம்மைகள், பொம்மை கடை, விளையாட்டு கடை, இது விளையாட்டு பொருட்கள் கடை, இதை செய்கிறவங்க, இதை வந்து ரீட்டெயிலில் சேல் பண்ணுறவங்களுக்கு இவங்களுக்கு நல்லாயிருக்கும். சில பேர் செய்வாங்க வீட்டில், தஞ்சாவூர் பக்கமெல்லாம் தஞ்சாவூர் பொம்மையெல்லாம் செய்வாங்க. சிலையாட்டி பொம்மைகள், சில கண்கவர் பொம்மைகள்லாம் செய்வாங்க. செஞ்சு அதை வந்து கடையில் கொடுப்பாங்க. ஸோ இது மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பூஜை பண்ணிங்கன்னா அமோகமாக இருக்கும். பணம் பல வகையில் பெருகும். ஆயிரமாக இருக்கலாம், லட்சமாக இருக்கலாம், கோடியாக இருக்கலாம். அதில் கூடுதல் முத்தாப்பாக வந்து அன்றைக்கி வந்து அந்த நேரத்தில் அந்த 8 to 9 வெள்ளை கலர் பல்லி, சரியா, கண்டிப்பாக இருக்கும், வீட்டில் இருக்கும். அது வரணும் நேரம், அதான் கண்ணில் தென்படணும். எதுவுமே கண்ணில் தென்படணும். சில நேரத்தில் வந்து பல்லி சத்தம் கொடுக்கும், கவுலி அடிக்கும்பாங்க, அது நல்லதான். ஸோ பல்லியை பார்க்கணும். பொதுவாக வீட்டில் பல்லி நடமாட்டம் இருந்தாலும் ஒரு காசு பணம் இருக்குன்னு அர்த்தம். அதுவும் பல்லியை பார்க்கும்போது ஓம் லட்சுமி தாயே நமகன்னு சொல்லுங்கள், மகாலட்சுமியே நமகன்னு சொல்லுங்கள். மனசுக்குள்ளே மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. பல்லியை பார்க்கும்போதெல்லாம் மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஏன்னா பல்லி வந்து மகாலட்சுமியோட அம்சமாக இருக்குது. பல்லி ரொம்ப முக்கியம் வீட்டுக்கு. சரியா நேர்களே? ஸோ பல்லி சாஸ்திரம்னு ஒரு சாஸ்திரமே இருக்குது, அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். ஸோ இந்த தேதி அன்னைக்கு இந்த பூஜை பண்ணும்போது உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குது. அஷ்டலட்சுமி சோஸ்திரம் சமஸ்கிருதத்தில் இருக்கிறனால எனக்கு தெரியல சார் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து தமிழ்லேயே சொல்லுங்கள். ஓம் ஆதிலட்சுமி போற்றி, தனலட்சுமி போற்றி, தானியலட்சுமி போற்றி, திவ்யலட்சுமி போற்றி, திரவியலட்சுமி போற்றி, சௌபாகலட்சுமி போற்றி, வீரலட்சுமி போற்றி, விஜயலட்சுமி போற்றி, ஐஸ்வர்யலட்சுமி போற்றி, சந்தானலட்சுமி போற்றி, மகாலட்சுமி தாயே அன்னையே போற்றி, திருமகளே சீதேவியே நாராயணியே போற்றின்னு அப்படி சொல்லுங்கள். விநாயகர் படம் கண்டிப்பாக இருக்கணும். எந்த பூஜை பண்ணாலுமே சரி, நீங்கள் மகாலட்சுமி பெருமாள் மகாலட்சுமி வச்சு பூஜை பண்ணாலும் சரி, சிவன் பூஜை பண்ணாலும் சரி, முருகப்பெருமான் பூஜை பண்ணாலும் சரி, ஆதிபராசக்தி எந்த பூஜை பண்ணாலுமே மகர ராசினியர்கள் வீரகணபதி படத்தை வச்சு கும்பிடணும். வீரகணபதி படத்தை வந்து நமஸ்காரம் பண்ணணும். சரியா? வீரகணபதி படத்தை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. முதல் வந்து என்ன செய்யுங்கன்னா, அந்த ஃபோட்டோவை வந்து கொஞ்சம் பன்னீர் தெளிங்க. அதை வந்து லேமினேட் பண்ணியிருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பன்னீரை தெளிச்சுட்டு சுத்தம் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் வச்சு மலர்களால் அலங்காரம் பண்ணுங்கள். பெருமாளுக்கு துளசி வைங்க, மகாலட்சுமிக்கு வந்து மல்லிகைப்பூ வைங்க. அதுபோல் அந்த கெண்டிலையும் அதை வைங்க. அந்த கெண்டி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன செய்கிறீங்கன்னா அதை வந்து மறுநாள் வந்து வேப்ப மரத்துக்கு ஊற்றிடுங்க. சரியா? வேப்ப மரம் இல்லைன்னா துளசி செடி, ஓமவல்லி செடி, மருதாணி செடி, செம்பருத்தி செடி இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு ஊற்றலாம். முருங்கை மரத்துக்கு ஊற்றிடாதீங்க, மற்ற மரத்துக்கெல்லாம் ஊற்றக்கூடாது. நான் சொன்ன மரத்துக்கு தான் ஊற்றணும். வேப்ப மரத்துக்கு ஊற்றுறது மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சார் மரம் எதுவும் இல்லை சார்னா வீட்டில் தெளிச்சிருங்க. அந்த பூக்கள் எல்லாம் எடுத்துகிட்டு ஓரமாக எடுத்துகிட்டு அந்த தண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு வீட்டில் 4 மூலையில் தொளிங்க. சரியா? வரவேற்பு அறையில் தொளிக்கலாம், பூஜை அறையில் தொளிக்கலாம். மூலையில் தொளிக்கணும், செவத்தில் தொளிக்கூடாது. மூலைன்னா என்ன, 2 செவர் சேர்கிற கார்னரில் அந்த கீழே பாட்டத்தில் தொளிக்கணும். தொளிக்கும்போது ஓம் அஷ்டலட்சுமி தாயே நமக, அஷ்டலட்சுமி தாயே நமக, அஷ்டலட்சுமி தாயே நமக, அஷ்டலட்சுமி தாயே நமக அப்படின்னு 4 மூலையிலும் 4 தடவை சொல்லி தொளிச்சிட்டிங்கன்னா மகாலட்சுமி வாசம் அப்படியே பண்ணுவாள். அவங்க வீட்டில் அப்படியே நச்சுன்னு உட்காந்துக்குருவா. சரி, அவங்க வீட்டில் வந்து நடுகாலில் அப்படியே உட்காந்துக்குருவா.
எங்கேயும் போக மாட்டா. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்நேரம் அந்த பல்லியை பார்த்தாலுமே, பல்லி சத்தம் கேட்டாலும் உங்களுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதை வந்து மறுநாள் புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை செஞ்சுட்டு பகல் முழுக்க அந்த தண்ணி இருக்கணும், கிண்டியில் தண்ணி இருக்கணும். மறுநாள் காலையில் புதன்கிழமை மறுபூஜை பண்ணும்போது இதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிடுங்க. புதன்கிழமை பெருமாளுக்கு வந்த நாள் தான். சரியா? பெருமாளுக்கு வந்த நாள் அந்நேரம் வந்து பூஜை பண்ணும்போது பெருமாளுடைய நாமத்தை சொல்லிட்டு அதை எடுங்க. சரியா? மகாலட்சுமி நாமத்தை சொல்லிட்டு வைக்கிறீங்க. எடுக்கும்போது பெருமாளுடைய நாமத்தை சொல்லிட்டு எடுங்க. ஓம் கோவிந்தா போற்றி, கோபாலா போற்றி, கோதர்ஷனா போற்றி, மாதவா போற்றி, மைசூதனா போற்றி, மணிவண்ணா போற்றி, முராரி போற்றி, ஸ்ரீஹரி போற்றி, உலகளந்த உத்தமனை போற்றி, உப்பிலியப்பனை போற்றி, திருப்பதி ஏழுமலை வெங்கடேச பெருமாளை போற்றி, கள்ளழகா போற்றி, சோலைமலை அழகா போற்றி, சுந்தரராஜ பெருமாளை போற்றி, வைகுண்ட வாசனை போற்றி, லட்சுமி நேசனை போற்றி, திருப்பாக்கடலில் இருப்பவனை போற்றி, ஆதிசேஷன் அமர்ந்தவனை போற்றி, பாடலாத்தி நரசிங்க பெருமாளை போற்றி, பள்ளிகொண்ட ஸ்ரீரங்கத் பெருமாளை போற்றி, வடபத்திர சாயி போற்றி, பிரச்சனை வெங்கடாஜலபதி போற்றி, காஞ்சி வரதராஜ பெருமாளை போற்றி, அத்திவரதரே போற்றி, அயக்கிரீவரை போற்றி, அலைசிங்க நரசிம்மரை போற்றி, சங்கு சக்கரதாரியே போற்றி, சீம லட்சுமி நாராயணா போற்றி, 108 திவ்ய பிரதேசத்தில் வாழும் உலகளந்த பெருமாளை லட்சுமி நாராயணா போற்றி அப்படின்னு சொல்லி எடுத்து நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. இப்படி செய்கிறதுனால செவ்வாய் புதன் உங்களுக்கு வந்து 3 கிரகங்களுடைய கருணை கிடைக்கும், அனுக்கிரகம் கிடைக்கும். ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் புதன் கெட்டு போனவர்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படும். செவ்வாய்க்கிழமை செவ்வாயோட அனுக்கிரகம், அன்றைக்கி வாஸ்து நாள், பூமிக்கு வேண்டிய நாள். ஸோ பூமிகாரன் செவ்வாயோட நாள். அடுத்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். இதுதான், இதை நான் சொல்லவே இல்லை. பூராட நட்சத்திரம் அன்னைக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரம். ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் இருப்பார். 12ஆம் இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, சுக்கிரனுக்கு கேந்திரமாக இருப்பார். சரியா? சுக்கிரனுக்கு கேந்திரமாக இருப்பார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? சுக்கிர கேந்திரத்தில் சந்திரன் வருது, மெல்ல மக நன்மையான அமைப்பு. சுக்கிரன் கன்னியில் இருப்பார், சந்திரன் தனுசுல இருப்பார். தனுசு சந்திரன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்தாலுமே வளர்பிறை சந்திரனாக இருப்பார். அன்றைக்கி வந்து வளர்பிறை அஷ்டமி. சரியா? சப்தமி காலையிலே முடிஞ்சிடும். சப்தமி வந்து காலையில் 5:20க்கு முடிஞ்சிட்டு அதுக்கு பேர் அட்டமி தான். அட்டமிங்கிறது வந்து பெருமாளுக்கு வேண்டிய நாள் தான், கண்ணனுடைய பிறந்த நாள் தான். கண்ணன் வந்து அஷ்டமி அன்றைக்கி தானே பிறந்தார். ஸோ உங்களுக்கு வந்து அன்றைக்கி எல்லாமே வந்து மகாலட்சுமி பெருமாளுடைய அம்சம் நிறைந்த நாளாகவே பார்க்கப்படுகிறது. பூராட நட்சத்திரம், அஷ்டமி திதி. ஸோ அன்றைக்கி வந்து அந்த லட்சுமி நாராயணனுடைய நாமத்தை சொல்லி அதை வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா மகர ராசிக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பள்ளியை பார்த்தீங்கன்னா சிலாகிதம். பள்ளியை பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். சரியா? அந்த பலன்கள் வந்து ஒரு பெனிஃபிட்டாக கிடைக்கும். ஏதோ ஒரு நல்ல செய்தி கிடைக்கும், நல்ல காரியம் அடுத்து நடக்கும், அடுத்து வருகின்ற நாட்களாக நடக்கும். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்குது. இதை செய்யுங்க. நான் பலன்கள் ஒரு பக்கம் சொன்னாலுமே இந்த என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒரு முகூர்த்தம் சொல்கிற மாதிரி தான். இந்த டயத்துக்கு, இந்த நாளுக்கு, இந்த நேரத்துக்கு செய்கிறது ஒரு முகூர்த்தம். ஒரு புரோகிதர் எப்படி திருமணத்துக்கு முகூர்த்தம் ஒரு கொடுக்குறாரு, ஒரு நல்ல காரியத்துக்கு நேரம் குறித்து கொடுக்குறாரு, அது மாதிரி நான் நேரம் குறித்து கொடுக்குறேன். இந்த நேரத்தில் செய்யணும். இதுக்கெல்லாம் பெரிய செலவெல்லாம் வராது. செவ்வாய்க்கிழமை 8 to 9 செஞ்சுட்டு வேலை வீட்டுக்கு போயிடலாம். சரியா? பெருசாலாம் செய்ய வேண்டாம். இல்லைன்னா பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயில் கூட போயிருங்க. இது செய்ய முடியாதவங்க, சார் எனக்கு டைம் இல்லை அப்படி சொல்கிறவங்க, செவ்வாய்க்கிழமை 28ஆம் தேதி ஐப்பசி 11 அன்றைக்கி பெருமாள் கோயிலுக்கு போயிருங்க. கரெக்டாக காலையில் எந்திங்க, டிஃபன் சாப்பிடுங்க, 7-8 மணிக்குள்ளே சாப்பிட்டு 8:30க்கு பெருமாள் கோயிலில் போய் கும்பிட்டுட்டு பெருமாளுக்கு துளசி வாங்கி கொடுத்துட்டு 2 நெய் விளக்கு போட்டுட்டு லட்சுமி நாராயணா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு வேலையை வெட்டிக்கு அப்படியே வேலையை கிளம்பிடுங்க. சரியா? வீட்டில் செய்ய முடியாதுங்க. ஏன்னா சில பேர் காலையில் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், வீட்டில் வேலை இருக்கும், அரிபரியாக இருக்கும், முடியல சார் அப்படி சொல்கிறாங்க, கோயிலுக்கு போயிருங்க. யாரோ ஒருத்தர் போனால் போதும், குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் போனால் போதும். கணவன் போனால் போதும், பிள்ளைகள் போனால் போதும். சார் எனக்கு வயசாயிருச்சு சார் அப்படின்னா உங்கள் பிள்ளைகளை அனுப்புங்க. சார் எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஆளுக்கு 60-70 வயசு ஆகிப்போச்சு சார், எங்களால் போக முடியாது சார் அப்படின்னு நினைக்கிற தாய் தகப்பன்கள், பெரியவர்கள் வீட்டில் குழந்தைகிட்ட சொல்லுங்கள், ஏம்மா நீ செஞ்சிருமா அப்படி செய்யுங்க. இல்லைன்னா வீட்டில் நீங்களே கும்பிட்டுலாம். சரியா? சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் வந்து பெரிய உடல் உழைப்பெல்லாம் தேவையில்லை, மனசு தான் காரணம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. சரியா? ஃபோட்டோவை தொடச்சி நான் சொல்கிறத வச்சு செய்ய போகிறீங்க. முத நாளே வாங்கி வச்சுருங்க. துளசி, அந்த மறிக்குழந்து இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பூக்கடையில் வாங்கி வச்சுட்டிங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக வீட்டில் வந்து மறிக்குழந்து, துளசி வீட்டில் இருக்குது மகாலட்சுமியோட அம்சம். சரியா? மகாலட்சுமி வந்து வீட்டில் வாசம் பண்ணுவாள். அதெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஒரு கேரி பேக்கில் போட்டு வச்சுக்கலாம், கெட்டு போகாது. மறிக்குழுந்தெல்லாம் வாங்கி நான்லாம் அப்படி தான் செய்கிறேன். மறிக்குழுந்தை மொத்தம் வாங்கிட்டு வந்துடுவேன். விலை கம்மி தான். சில நேரம் வந்து 25 ரூபாய்க்கு நிறைய கொடுப்பாங்க, கிலோ கணக்கில் கொடுப்பாங்க. அந்த சீசன் இல்லாத நேரத்தில் நல்லாயிருக்கும். சரி, அந்த புரட்டாசி மாதம்லாம் ரொம்ப விலை குறைஞ்சிருந்தது. இப்போ ஐப்பசி மாதம் கொஞ்சம் கூடிரும். வாங்கிட்டு வந்து அதை வந்து இது பண்ணிடுவோம். மறிக்குழுந்து என்ன பண்ணணும்னா கெட்டிடணும். கெட்டிட்டு வச்சுக்கலாம். அப்பப்போ கட் பண்ணி கட் பண்ணி சாமி படத்துக்கு போட்டுக்கலாம், நம்ம பூஜை புனஸ்காரத்துக்கு வச்சுக்கலாம். அதே துளசியும் வச்சுக்கலாம். துளசி கொஞ்சம் சீக்கிரம் அழுகிரும். ஏன்னா துளசி வந்து ரொம்ப சென்சிட்டிவானது. துளசி வந்து சீக்கிரம் வாடிரும், அழுகிரும். துளசி வந்து ஒரு வீட்டில் நல்லா இருக்குன்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி இருக்கான்னு அர்த்தம். எல்லார் வீட்லேயும் துளசி வளராது. துளசி வளர்றதுக்கும் அந்த வீட்டில் வந்து ஒரு கொடுப்பினை இருக்கணும். துளசி வந்து ரொம்ப முக்கியமானது. துளசி எல்லா இடத்துலையும் வளராது. துளசி ஒரு இடத்துல நல்லா வளருது அப்படின்னா அந்த இடத்துல தெய்வத்துடைய அனுக்கிரகம் இருக்குது, மகாலட்சுமி கடாட்சியம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ துளசியை வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம். ஓகே நேயர்களே, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் சொல்ல வேண்டிய ரொம்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் உங்கள் நலன் கருதி இந்த இதை சொல்கிறேன். ஸோ மகர ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல நாள் வருகிறது. தீபாவளிக்கு பின்னாடி ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. இந்த நாள் இன்றைக்கி செய்யுங்க, மிக சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். இந்த வீடியோவை நான் சுருக்கமாக முடிச்சிடுறேன். ராசிக்கு வந்து 11ஆம் இடத்துக்கு செவ்வாய் போகிறாரு. நல்ல அமைப்பு தான். 11 கூடிய 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. சரியா? அவர் 11ஆம் இடத்துல இருந்தாலுமே ராசிக்கு சில இடத்த பார்ப்பார். ஆட்சி பெற்று ராசிக்கு வந்து 2ஆம் இடத்தை பார்ப்பார். 2ஆம் இடத்துல இருக்கிற ராகு பார்ப்பார். கொஞ்சம் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். சரியா? வார்த்தை தடிப்பு வரும், கவனமாக இருக்கணும். அதுபோல் ராசிக்கு வந்து 5ஆம் இடத்தை பார்ப்பார். ஆனால் 5 கூட நல்லா இருக்கிறாரு. அடுத்த ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பார். 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால என்ன, 6ஆம் இடத்துல உடைய கெடுபலங்கள் குறையும், கடன் நோய் எதிரி கட்டுக்குள்ள இருக்கும். ஆனால் உத்தியோகத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க. ஸோ அதனால் செவ்வாய் பயிற்சி 26/10/2025க்கு பின்னாடி செவ்வாய் 11ஆம் இடத்துல வருது ஒரு வகைக்கு நல்லதான். சரியா? செவ்வாய் 11ஆம் இடத்துல வருது நல்லதான், நல்லாயிருக்கும். சகோதர விஷயத்தில் நல்லாயிருக்கும். விவசாயம் செவ்வாய் சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் நல்லாயிருக்கும், அதில் லாபம் இருக்கும். சரியா? நெருப்பு சம்மந்தப்பட்டவங்க, மற்ற மின்சாரம் சம்மந்தப்பட்டவங்க, இன்னும் நிறைய சொல்லிட்டு போகலாம். நான் அதுக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா செவ்வாய் பயிற்சி வந்து 26ஆம் தேதி தான், இன்னும் நாள் இருக்குது, இன்னொரு 15 நாள் இருக்குது. அதனால் பட் அவர் பார்க்குற இடங்கள் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். சரியா? பார்க்குற இடங்கள் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதனால் இந்த பூஜையெல்லாம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை தான். ஸோ செவ்வாயோட அனுக்கிரகம் கிடைக்கும். ஸோ செவ்வாய்க்கிழமை சுக்கிரனுடைய அனுக்கிரகம் பெற்ற அந்த மகாலட்சுமி பூஜை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மக சிறப்பாக பார்க்க முடிகிறது. பிருகு மங்கள யோகம் பரிபூர்ணமாக இருக்கும். பிருகுனா செவ்வாய் மங்களம்னா சுக்கிரன். ஸோ பிருகு மங்கள யோகம் மிகச்சிறப்பாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை பூராட நட்சத்திரம் வர அன்றைக்கி சிறப்பாக செஞ்சிருங்க. வீட்டில் செய்ய முடியாதவர்கள் கோயிலுக்கு போயிருங்க, நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் திசை நடக்கிறவங்க, ஜனன ஜாதகத்தில் சுக்கிர புத்தி நடக்கிறவங்க, சுக்கிர திசையெல்லாம் வராது. சரியா? அவிட்ட நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு வேணால் கடைசி வயசு, கொஞ்சம் வயசு கடைசி காலத்தில் வரும். ஸோ அவங்களையும் சேர்த்துக்குருவோம். ஸோ ஜனன ஜாதகத்தில் சுக்கிர புத்தி சுக்கிர திசை, செவ்வாய் புத்தி செவ்வாய் திசை, புதன் திசை புதன் புத்தி, இது மாதிரி தசா புத்தியில் செவ்வாய் புதன் சுக்கிரன் சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதுபோக சனி பகவான் சம்மந்தப்பட்டவங்களுக்கும் நியூட்ரலாக இருக்கும். சரியா? ஓரளவு மத்தியம பலனை கொடுப்பார். சனி பகவான் வந்து இப்போ சுபத்துவம் மாறாரு. டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் சுபத்துவமாக இருக்கிறதுனால நல்லா இருக்கும் நேர்களே. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு, உத்திராடம் திருவோணம் அவிட்டம் நட்சத்திரத்தை பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களும் அலங்களை பற்றி தேகாரேகத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.